நடிகர் விஜய் தனது தமிழக வெற்றி கழகத்தின் முதல் அரசியல் பிரச்சார பயணத்தை திருச்சியில் நேற்று தொடங்கினார். சென்னையிலிருந்து திருச்சிக்கு முன்னூத்தி முப்பது கிலோமீட்டர் தூரத்தை விமானத்தில் முக்கால் மணி நேரத்தில் வந்தடைந்த அவர், திருச்சி விமான நிலையத்திலிருந்து பொதுக்கூட்ட மைதானம் வரை வெறும் ஏழு கிலோமீட்டர் தூரத்தை கடக்க ஐந்து மணி நேரம் ஆகியுள்ளது. எதிர்பார்த்ததை விட மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்ததே இதற்கு முக்கிய காரணம். விஜயின் வருகையை ஒரு அரசியல் பார்வையாளராகவும் ஊடகவியலாளராகவும் பார்க்கும்போது இது ஒரு சாதாரண நடிகர் மீதான ரசிகரின் ஈர்ப்பு மட்டுமல்ல, இது ஒரு அரசியல் மாற்றத்திற்கான எதிர்பார்ப்பு என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இவ்வளவு பெரிய கூட்டம் மக்களிடையே ஒரு புதிய தலைவர் மீதான நம்பிக்கையை உருவாக்குகிறது. கூடிய கூட்டமெல்லாம் ஓட்டாக மாறுமா என்ற ஒரு கேள்வி ஒருபுறம் இருந்தாலும், மறுபுறம் தேர்தல் களத்தில் இந்த கட்சிக்கு இவ்வளவு ஆதரவு இருக்கிறதா, ஒருவேளை வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்து விடுவோமா என்ற மனநிலையை இந்த கூட்டம் உருவாக்கும். இது விஜய்க்கு வாக்களிக்காதவர்களையும் கூட இவருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் என்ற எண்ணத்தை உருவாக்கி ஒரு வெற்றி மனநிலையை உருவாக்கும். விஜயின் பிரச்சார பயணம் குறித்து திமுக மற்றும் அதிமுக உட்பட அனைத்து அரசியல் கட்சிகளும் விமர்சனம் செய்துள்ளன. இது ஒரு விமர்சனமாக தோன்றினாலும் இது ஒரு ராஜதந்திரமாக இருக்கிறது. ஒரு வாரத்தில் ஒரு நாள் மட்டும் பிரச்சாரம் செய்வதன் மூலம் ஒரு வாரம் முழுவதும் அவர் மக்கள் மத்தியில் விவாத பொருளாக இருப்பார். இது அவரை பற்றிய செய்திகள், விவாதங்கள் தொடர்ந்து ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் பரவ வழிவகுக்கும். இது மக்கள் மத்தியில் அவரது செல்வாக்கை நிலைநிறுத்த உதவும். இந்த கூட்டத்தின் மூலம் பொதுமக்களுக்கு ஏற்பட்ட இடையூறுகளை குறித்து பல கேள்விகள் எழுந்துள்ளன. அவசர மருத்துவ உதவிக்கு செல்ல வேண்டியவர்கள், அன்றாட பணிகளை செய்ய வேண்டியவர்கள் என பலரும் பாதிக்கப்பட்டனர். இது விஜயின் தனிப்பட்ட தவறுகள் அல்ல. ஆனால் இவ்வளவு பெரிய கூட்டத்தை உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் கட்டுப்படுத்த தவறியது காவல்துறையின் குறைபாடே. இத்தகைய சூழ்நிலைகளை சமாளிப்பதற்கான வழிமுறைகளை இனிவரும் பிரச்சார பயணங்களில் திட்டமிடுவது அவசியம். மேலும் அடுத்த ஐந்து வருடங்கள் தமிழகத்தில் உள்ள ஆறு கோடி மக்கள் ஒரு நல்ல ஆட்சியை பெற வேண்டுமானால் இது போன்ற சின்ன சின்ன இடையூறுகளை பொறுத்துத்தான் ஆக வேண்டும் என மக்கள் பேசிக் கொள்கின்றனர். விஜயின் பேச்சு கவனமாக தயாரிக்கப்பட்ட ஒன்றாக தெரிந்தது. அவர் திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகளான கல்வி கடன் ரத்து, மகளிர் உரிமை தொகை போன்றவற்றை சுட்டிக்காட்டி கடுமையாக விமர்சித்தார். ஒரு குறிப்பிட்ட கட்சியின் அது ஆளுங்கட்சியான பிறகு அக்கட்சியின் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றப்படாததை கேள்வி கேட்பது ஒரு ஆரோக்கியமான அரசியல் விமர்சனமாக பார்க்கப்படுகிறது. அதேபோல் திருச்சிக்கு சம்பந்தப்பட்ட மணல் திருட்டு, கிட்னி திருட்டு போன்ற குறிப்பிட்ட விஷயங்களை கையாண்டது அவரது பேச்சிற்கும் நம்பகத்தன்மை சேர்த்துள்ளது. கிட்னி திருட்டு குறித்து சரியான நடவடிக்கை இல்லை என அதிமுக உட்பட பெரிய கட்சிகளை பெரிய அளவில் விமர்சனம் செய்யவில்லை. ஆனால் விஜய் அதை அழுத்தமாக பேசியிருப்பது கவனிக்கத்தக்கது. ஒரு பிரச்சனையை பொதுவானதாக பேசாமல் அந்த பகுதியின் குறிப்பிட்ட பிரச்சனைகளை பேசும்போது அந்த மக்களின் மனங்களில் ஆழமாக பதிகிறது. இது விஜயின் அரசியல் புரிதல் வளர்ந்து வருவதை காட்டுகிறது. இறுதியாக அண்ணா மற்றும் எம்ஜிஆர் ஆகிய இரு பெரும் தலைவர்களின் வழியில் தனது பயணத்தை தொடங்குவதாக அவர் குறிப்பிட்டார். இது தமிழக வரலாற்றின் அரசியல் மாற்றத்தை எதிரொலிப்பதாக உள்ளது. விஜயின் வருகை இரு பெரும் திராவிட கட்சிகளுக்கு ஒரு புதிய சவாலாக அமைந்துள்ளது. அவருடைய பிரச்சார பயணத்தில் அடுத்தடுத்த கட்டங்கள் தமிழகத்தின் அரசியல் எதிர்காலத்தை எவ்வாறு வடிவமைக்கும் என்பதை பொறுத்துதான் பார்க்க வேண்டும். இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Trends Today சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.